பூராடம் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களே உஷார்! சங்கடஹர சதுர்த்தி நாளான இன்று உங்கள் ராசிக்கு என்ன பலன்? இன்றைய நல்ல நேரம், ராகு காலம் எப்போது? முழு விபரம் இதோ. விநாயகப் பெருமானின் அருளுடன் இந்த செவ்வாய்க்கிழமை உங்கள் அனைவருக்கும் வெற்றிகளையும் மனநிம்மதியையும் தரும் இனிய நாளாக அமையட்டும். இன்றைய பஞ்சாங்க விபரங்களை விரிவாகப் பார்ப்போம். இன்று ஜனவரி மாதம் 6ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு, தமிழ் மாதம் மார்கழி 22ஆம் திகதி, மங்களகரமான செவ்வாய்க்கிழமை. இன்றைய திதியைப் பொறுத்தவரை திருதியை திதி காலை 8:02 வரை உள்ளது. அதன் பிறகு சதுர்த்தி திதி ஆரம்பமாகும். இன்று சங்கடஹர சதுர்த்தி விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. இன்றைய நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம். இது மதியம் 12:17 வரை உள்ளது. அதன் பிறகு மகம் நட்சத்திரம் தொடங்கும். இன்று நீங்கள் ஒரு புதிய முயற்சியை அல்லது நல்ல காரியத்தை தொடங்க உகந்த நல்ல நேரங்களை பார்ப்போம். காலை வேளையில் 10:45 முதல் 11:45 வரை நல்ல நேரம் உள்ளது. அதேபோல மாலை வேளையில் 4:45 முதல் 5:45 வரை நல்ல நேரம் அமைகிறது. இனி கவனமாக இருக்க வேண்டிய மற்றும் தவிர்க்க வேண்டிய நேரங்களை பார்ப்போம். இன்றைய இராகு காலம் மதியம் 3:03 முதல் 4:28 வரை. யமகண்டம் காலை 9:25 முதல் 10:50 வரை உள்ளது. திசை மற்றும் பரிகாரம். இன்று சூலம் வடக்கு திசை. காலை 11:24 வரை அந்த திசையைத் தவிர்ப்பது நல்லது. மிக அவசியமாக பயணம் செய்ய நேர்ந்தால் பரிகாரமாகச் சிறிதளவு பால் அருந்திவிட்டுச் செல்வது தடைகளை நீக்கும். மிக முக்கியமாக இன்றைய சந்திராஷ்டம எச்சரிக்கை. இன்று தனுசு ராசி மற்றும் மகர ராசியின் சில பகுதிக்குச் சந்திராஷ்டமம். குறிப்பாகச் சொல்ல வேண்டுமென்றால் பூராடம் மற்றும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் இன்று மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். புதிய முயற்சிகள், வாக்குவாதங்களைத் தவிர்த்து விநாயகரை வழிபட்டு நிதானமாக இருப்பது நல்லது. இனி சுருக்கமான இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேஷம். மேஷ ராசி அன்பர்களே, இன்று ஆக்கப்பூர்வமான பணிகளில் கவனம் செலுத்துங்கள். அதிக வேலைப்பளு இருந்தாலும் அது வெற்றியைத் தரும். கடந்த கால கசப்பான நினைவுகளை தவிர்ப்பது நல்லது. ரிஷபம். ரிஷபராசி அன்பர்களே, இன்று உங்கள் வாழ்க்கை சீராகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். குடும்பத்தினர் மற்றும் குழந்தைகளின் ஆதரவு மன அழுத்தத்தை குறைக்கும். நன்மைகள் தேடி வரும் நாள். மிதுனம். மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் கடின உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். குடும்பத்திற்கு முன்னுரிமை கொடுங்கள். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி உண்மையை மட்டும் பேசுவது உயர்வு தரும். கடகம். கடக ராசி அன்பர்களே, இன்று உங்கள் படைப்பாற்றல் வெளிப்படும். உடல் மற்றும் மனநலனில் அக்கறை காட்டுங்கள். அன்புக்குரியவர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். சிம்மம். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று துணிச்சலான முடிவுகளை எடுப்பீர்கள். பழைய நண்பர்கள் அல்லது உறவினர்களுடன் இருந்த மனக்கசப்பு நீங்கி ஒற்றுமை உண்டாகும். கன்னி. கன்னி ராசி அன்பர்களே, உங்கள் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். நிதானமான செயல்பாடு நன்மை தரும். இறை வழிபாடு மன அமைதியைத் தரும். துலாம்.
துலாம் ராசி அன்பர்களே, மன்னிக்கும் குணம் உங்களுக்கு மன நிம்மதியைத் தரும். ஆரோக்கியமான உணவும் தியானமும் இன்றைய நாளை இனிமையாக்கும். விருச்சிகம். விருச்சிக ராசி அன்பர்களே, தேவையற்ற பதற்றத்தைத் தவிர்த்து நேர்மறையான எண்ணங்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். அதிகப்படியான சிந்தனை செய்வதைத் தவிர்ப்பது நல்லது. Dhanusu. Dhanusu ராசி அன்பர்களே, இன்று சந்திராஷ்டமம் உள்ளதால் நிதானம் தேவை. கற்பனையில் மிதக்காமல் யதார்த்தமாகச் சிந்தித்துச் செயல்படுங்கள். சிக்கனம் தேவை. மகரம். மகர ராசி அன்பர்களே, இன்று சந்திராஷ்டம ஆதிக்கம் இருப்பதால் புதிய முயற்சிகளைத் தவிர்ப்பது நல்லது. விநாயகரை வழிபடுங்கள், தடைகள் நீங்கும். கும்பம். கும்ப ராசி அன்பர்களே, மன அழுத்தத்தை தவிர்க்க மற்றவர்களுக்கு உதவுங்கள். உங்களை விரும்பும் ஒருவரின் ஆதரவு இன்று உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். மீனம். மீனராசி அன்பர்களே, கடந்த கால கசப்பான அனுபவங்களை மறந்துவிடுங்கள். குடும்பத்தினர் உங்களுக்கு துணையாக இருப்பார்கள். மன்னிக்கும் மனப்பான்மை நிம்மதியைத் தரும். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நாளை சந்திப்போம். நன்றி.